எதுக்கு உனக்கு இல்ல, உனக்கு புலம் தெரியுமா?
எனக்கு
ஓகே, கயிறு வாங்களே.
தம்பி தேங்க்ஸ்ரா.
Okay, your time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பொன்னலையம்மன் துணையோடு வித்வ கதிர் விடிவி குழுமம் சார்பாக வேலலூர் நாடு கன்னிமார்பட்டி பொது மாப்பிள்ளை முருகானந்தம் அவரது காலை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு அம்மன்பட்டி வாசியம்மாள் துணையோடு அப்பு குரு நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. மாட்டிற்கு சிறப்பு பரிசாக எஸ்விஜி அஞ்சாமடையுடைய ஆட்ட வால்புடி நாயகன் மன்னார் சார்பாக நூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சாலூர் தொழிலதிபர், இடையமேலூர் தொழிலதிபர் இளையா ஸ்போர்ட்ஸ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
விழாக்குழு வழங்குகின்ற அத்துணை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற நண்பர்களா,
கொம்பா இல்லை வம்பா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டியடிகள் கைதடிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட பாகை வால்கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா,
வீரர்களின் ஊக்கம் அருந்து வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா.
சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு பொன்னலையம்மன் துணையோடு வித்வகதிர் குழுமம் சார் விடிவி குழுமம் சார்பாக வெள்ளலூர் நாடு கன்னிமார்பட்டி முருகானந்தம் அவரது காலை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் பாகை வால்கோட்டை நாடு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற அம்மன்பட்டி வாசுகி அம்மன் துணையோடு
அப்பு ஃபேன்ஸ் கிளப் நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆரூர் வட்டகை நாடு வெளிவிரட்டு ஆட்ட நாயகன் கட்டையன் மாட்டின் உரிமையாளர் அழகன் சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி கண்ணன் ராஜா காலை உரிமையாளர் சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சாலூர் நாடு விரைவில் களமிறங்க காத்திருக்கும் கரிகாலன் காலை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல நூற்றி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
இந்த சுற்றில் வெற்றி பெறுபவர்களுக்கு வெற்றி பரிசை வாரி வழங்கி சிறப்பிப்பவர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட சுற்றுச்சூழல் அணி துணை அமைப்பாளர் திருமலை அண்ணன் மு குமணன் பி சார்பாக வெற்றி பரிசை வாரி வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
எங்க பாபம் வெள்ளலூர் நாடா
பாகை வால்கோட்டை நாடா என பொறுத்திருந்து பார்ப்பா.
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட அந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ஆரூர் வட்டகை நாடு சாலூர் பொன்னலையம்மன் வடமாடு குழு ஆட்ட நாயகன் ஆனந்த் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
விழா குழு வழங்குகின்ற அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வீட்டிற்கு ஒரு ஆண் பிள்ளை என்றாலும் வீதியில் கூட விளையாட அனுமதிக்க மாட்டார்கள் பெற்றோர்கள். பெற்றோர்களிடம் உண்மையை மறைத்து சக நண்பர்களோடு கைகோர்த்து வழக்கு வடங்களிலே பயின்று காயங்கள் பல பட்டாலும் கொம்பு கொத்தினாலும் பறக்க விட்டாலும் களத்தில் எந்த நிலை வந்தாலும் மரணமே எங்களை கண்டு அஞ்சும் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு அம்மன்பட்டி வாசுகி அம்மாள் துணையோடு அப்பு பேன்ஸ் கிளப் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெளிவிரட்டு ஆட்ட நாயகன் பி ஆர் பி மட்டி காலை சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. இந்த சுற்றில் வெற்றி பெறுபவர்களை பாராட்டி வெற்றி பரிசினை வாரி வழங்கி சிறப்பிப்பவர் சிவகங்கை மாவட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட சுற்றுச்சூழல் அணி துணை அமைப்பாளர் பாசத்திற்குரிய அன்பு சகோதரர் திருமலை மு குமணன் பி சார்பாக வெற்றி பரிசினை வாரி வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
விழா குழு வழங்குகின்ற அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், கை தட்டுங்கள்,
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
எங்க பாப்போம் வெள்ளலூர் நாடா
பாகை வால்கோட்டை நாடா என பொறுத்திருந்து பார்ப்போம். காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவு பெற்றதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
எங்க அப்ப எல்லாம் சீட்டியை கைதட்டுங்கள் வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள்.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடும்,
ஆண்கள் விசிலடித்தால் வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசுகளை எட்டி பறித்திட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
பிஞ்சு கன்றெடுத்து அஞ்சாத சிங்கம் போல வளர்த்து திமிலில் நெற்றி திலகமிட்டு திமிலில் சந்தனம் பொழித்து ஊரோ மிஞ்சும் அளவிற்கு உண்மையான வளர்ப்பு பாச நேசம். ஒரு களம் போனால் என்ன மறுகளம் என்றே வரும் என்று தன் குலசாமி உன்னை மண்டியிட்டு ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு பொன்னழகி அம்மன் துணையோடு வித்வகதிர் விடிவி குழுமம் சார்பாக வெள்ளலூர் நாடு கன்னிமார்பட்டி புது மாப்பிள்ளை முருகானந்தம் அவரது காலை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு அம்மன்பட்டி வாசுகி அம்மாள் துணையோடு அப்பு பேன்ஸ் கிளப் நண்பர்கள். அப்பு ஜம்ப் பண்ணக்கூடாது, மாட்டு மேல ஜம்ப் பண்ணக்கூடாது.
மாட்டு மேல தவக்கூடாதுனே.
எவ்வளவு டைரக்டா போய் தும்மல் அணைஞ்சுக்கோங்க.
வீரர்கள் விதிமுறையை பின்பற்றி விளையாடுங்கனே.
அண்ணே அண்ணே நான் பல ட்ரிப் சொல்றேன், வீரர்கள் சப்ஸ்டியூட் வீரர்கள் பார்வை பார்க்காதீங்க. கமிட்டி இருக்காங்க, கமிட்டி பாத்துக்குருவாங்க. யாரு இறங்குறா யாரு மாத்தி இறங்குறான்னு தெரியல. போன சுற்றுல காயப்பட்ட வீரர் இறங்கிட்டாரு, என்ன பண்ண முடியும் சொல்லுங்க. தயவு செய்து மாற்று வீரர்கள் யாரும் இறங்கிடக்கூடாது. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். அண்ணே சப்ஸ்டியூட் உட்கார்ந்துருங்கனே, அண்ணே சப்ஸ்டியூட் உட்கார்ந்துருங்கனே.
சப்ஸ்டியூட் ஒரு ஆள் இறங்கிக்கங்க. இன்சூரினா ஒரு ஆள் சப்ஸ்டியூட் இறங்கிக்கங்க.
அண்ணே கமிட்டி பாத்துக்கிறவானே, சப்ஸ்டியூட் உட்கார்ந்துருங்கனே.
இன்சூரினா
தயவு செய்து கமிட்டி சப்ஸ்டியூட் உட்கார்ந்துருங்கனே.
அப்போ கையை தூக்கிட்டு சப்ஸ்டியூட் ஒரு ஆள் இறங்கிக்கங்க. ஓகே, நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள், அள்ளி மரடத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த
சொந்த வீரம் தீராது
என்பதற்கு இணங்க சாலூர் மண்ணுதா எங்க ஊரு. அந்த பெருமாள் பொன்னலை அம்மன் அருளால் ஆடுது பாரு தெரு தேரு. அதை கண்டு அசந்து போய் நிக்குது பாரு பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியிலே திமிர் கொண்ட காளையா இல்லை திறன் கொண்ட வேங்கையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு பொன்னலையம்மன் துணையோடு வித்வகதிர் விடிவி குழுமம் சார்பாக வெள்ளலூர் நாடு கல்ற கன்னிமார்பட்டி முருகானந்தம் அவரது காலை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு அம்மன்பட்டி வாசுகி அம்மாள் துணையோடு அப்பு பேன்ஸ் கிளப் நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
எல்லாம் அமைதியாக சோர சீட்டில கைதல் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவோ, பாகை வால்கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா? எங்க பாப்போம், காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மொத்தம் முன்னூத்தி ஒன்றை வாரி வழங்கி சிறப்பிப்பவர் ஆறு வட்ட நாடு வெளிவிரட்டு ஆட்ட நாயகன் கட்டையன் மாட்டின் உரிமையாளர் அழகன் சார்பாக வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
விழா குழு வழங்குகின்ற அத்துணை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற சந்திவீரன் குழு செகுட்டையனார் குழு ஆட்ட நாயகன் ராகுல் அவர்களையும் இளையாங்குடி ராஜா அவர்களையும் விழா குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். விழாவை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற மயில்ராயன் கோட்டை நாடு சந்தி வீரன் குழு ஆட்ட நாயகனும் செகுட்டையனார் குழு ஆட்ட நாயகனும் ராகுல் அவர்களையும் இளையாங்குடி ராஜா அவர்களையும் வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் தாண்டிவிட்டது.
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே,
காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் தாண்டி விட்டதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா?
எங்க போட்டிலாம் இல்லையா? போட்டி மாடு நல்ல மாடு, டீமும் நல்ல டீம்.
டீமும் நல்ல டீம்.
எங்க பாப்பா இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
சீட்டி வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவாம்.
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அண்ணே, இதற்கு அடுத்த சுற்று ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கள்ளராதிரிப்பட்டி K P R Kumar Kannan Ramayi அவரது கருப்பன் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக
காளையா காளையர்களா, காளையா காளையர்களா?
காளையா காளையர்களா?
மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க தம்பி, மாட்ட விட்டுருங்க.
சேஃபா இறங்குங்க. கவனம் கவனம் கவனம், வீரர்கள் கவனம். நடந்து முடிந்த சுற்றில்.
அனைத்து சுற்றுக்கும் சீல்டு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற காளையார் கோவில் மாநகர் வடமாடு புகழ் ஐஓபி பாலா சார்பாக மயில்ராயன் மயில்ராயன் கோட்டை நாடு சந்திவீரன் குழு செகுட்டையினார் குழு ஆட்ட நாயகன்.